Thalavadi taluk Doddagajanur doctor Rajkumar தோட்டம் இது. அப்புறம் இது நானுங்க ஒரு முப்பது வருஷத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். முப்பது வருஷத்துலேருந்து இது இங்கே இருக்கிற தோட்டத்தில் இருக்கிறாங்க. அது அவர் சொந்தக்காரங்க நாரஜானன்ட்டு இருக்கிறாங்க, கோபால் அண்ணா இருக்கிறாங்க இங்கே. அவர் ரெண்டு பேருமே முப்பது வருஷத்துலேருந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அத்தனை வருஷமும் நமக்கு எல்லாமே உப்பு கு- உப்பு கொடுத்து நாங்கள் அது இது எல்லாம் கொடுத்து வெள்ளாமே வராமே இருந்தது. சரி, உப்பு கொடுத்தா வரல வரலான்ட்டு ஆசைப்பட்டு நாங்கள் உப்பே கொடுத்துட்டு இருந்தோம், வரதில்லை வரதில்லைன்ட்டு. இப்போது நாலு வருஷத்துலேருந்து இது டாக்டர் சாயல் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ நல்லா வந்துருக்குது. எதுவும் ரோகம் இல்லை, எதுவும் பூச்சிக்கடி இல்லை, நல்லா வளர்ச்சி வந்திருக்குது. ಆಮೇಲೆ இது காப்பரு குளோரி எல்லாம் விட்டு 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 கெமிக்கலுக்கு விட்டு விட்டு உப்பு எல்லாம் கொடுத்து கொடுத்து பூமியே எத்தனை உப்பு கொடுத்தாலும் வரதில்லை. இப்போ வந்து உப்பே கொடுக்கல, இப்போ நல்லா வந்திருக்குது. எல்லாம் நீட்டாக இருக்குதுங்க, ஒன்றும் நோவு தாக்குறது இல்லை, சூப்பராக வந்திருக்குதுங்க. டாக்டர் சாயில ரெண்டு தடவை கொடுத்துருக்குறோங்க இங்கே. இது கொடுத்தா எலசாய்க்கிறதுங்க நல்லா நல்லா பரவாயில்லைங்க. இது எலசாய்க்கிற கண்டிப்பாக இது பயன் பண்ணணும், அதுதான் நல்லது எலசாய்க்காரங்க.
இன்னொன்று சார், இங்கே வந்து சைஸு ஹைட்டு எத்தனை அடி இருக்கும் சார்?
சரி. ஹைட்டு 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 வந்து அஞ்சு அடிலேருந்து அஞ்சு அடி வந்திருக்குதுங்க சார்.
Okay okay.
அஞ்சுலேருந்து அஞ்சு அடி வந்திருக்குது.
போது பயிர் எப்படி வந்திருக்குதுங்க?
போது பயிர் ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எல்லாம் வந்திருக்குது.
ஓகே ஓகே.
அப்போ முதல்ல இது உப்பு கொடுக்கும்போது இதெல்லாம் வரல.
ஓகே.
இப்போ இல்லை இது கொடுத்தது பரவாயில்ல, நல்லா வந்திருக்குதுங்க sir.
Okay okay.
First super sir இது வந்து.
எந்த வேரழுகல் இல்லை?
வேற அழுகல் இல்லை, ஒன்றும் இல்லை, வே வேலை பூச்சிக்கடி இல்லை, எந்த புழுவும் இல்லை, நல்லா டெவலப் வந்திருக்குது சார்.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அவர் இதை பயன்படுத்த நல்லது சார். அவருக்கு எல்லாமே செலவு கம்மி. அவருக்கு நல்லா இது எந்த- எந்த பூமியில இருந்தாலும் சரி, இதை டாக்டர் சாயில் கொடுத்தா நல்லா வரும் சார்.
இங்க மண்புழு உருவாயிருக்குதுங்களா?
மண்புழு அதிகம் அதிகமாக வந்திருக்குது சார். கொடுத்த ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு நல்லா டெவலப் ஆகிரும், அதிகமாக இருந்தது. ரெண்டு தடவை கொடுத்தோம், இப்போ ஒரு தடவை கொடுத்தோம் கொஞ்சம் இருந்தது, ரெண்டு தடவை கொடுத்துக்க நிறைய புழு வந்திருக்கு சார், மண்புழு.
Okay okay okay.
Okay sir, இது நல்லா இது கொடுக்கலாங்க sir.
Thank you sir.
Okay.
Thank you sir.
Okay sir.